First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உலகத்திலேயே நடக்காத அதிசயம் என்ன சென்னை மெட்ரோவில் நடந்திருக்கு. மிக கேவலமான கேடுகெட்ட ஒரு செயல் ஒன்று நடந்திருக்கு. இது நிர்வாக சீர்கேட்டு. எந்த அளவுக்கு இந்த சங்கிகள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, அந்த சர்வதேச தலைவர் சர்வதேச அளவில் இந்தியா வந்து ஒரு வல்லரசாக வளர்ந்துட்டு இருக்குன்னு. ஒரு மெட்ரோ ரயிலை வந்து இவர்களால் இயக்க முடியவில்லை. ஏன்னா இவர்களெல்லாம் எப்படி புல்லட் ட்ரெயினை இயக்க போகிறாங்கன்னு தெரில. ஸோ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்ரோ ட்ரெயின் வந்து இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு ஏர்போர்ட்டில் கிளம்பியிருக்கு. காலையில் தான் அது ஏர்போ அதாவது நைட் மிட் நைட் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் இடையில ட்ரெயின் இல்லை, காலையில் தான் இருக்குது. ஆறு மணிக்கு தான் மெட்ரோ இருக்குது. அந்த வண்டி அங்கேருந்து கிளம்பியிருக்கு. கிளம்பி அங்கேருந்து விம்கோ நகர்னு இருக்குது. அது சென்ட்ரல் தாண்டி அந்த ஹைகோர்ட்லாம் தாண்டி இருக்குது விம்கோ நகர் வரையும் செல்லக்கூடிய அந்த ரயில், அந்த மெட்ரோ வந்து வந்துட்டு இருக்க போது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குகைக்குள்ளே சிக்கிருச்சு. அதாவது சுரங்க பாதையில் சிக்கிருச்சு. இந்த சுரங்க பாதையில் சிக்கிருச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட கிலோமீட்டர் கணக்கில், இப்போ மவுண்ட் ரோடு எடுத்துட்டிங்கன்னா எங் கிண்டிக்கு மு கொஞ்சம் முன்னாடியே உள்ளே இறங்கிடும். அதே மாதிரி சைதாப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் சைதாப்பேட்டையை தாண்டின உடனே அப்படின்னா அண்டர் கிரவுண்டில் போக ஆரம்பிச்சிடும். கிலோமீட்டர் கணக்கில் கிலோமீட்டர் கணக்கில் அங்கேருந்து சென்ட்ரல் வரைக்குமே வந்து எல்லாமே சுரங்கப்பாதையில் தான் அந்த ரயில் போகும், எது மெட்ரோ போகும். ஸோ அப்படி இருக்கும்போது சென்ட்ரல் நல்ல வேலை நிறையா பேர் இறங்கிட்டாங்க. அதாவது ஏர்போர்ட்லேருந்து வந்தவங்க இப்போ ஹெவியாக லக்கேஜஸை வைத்து கொண்டு ஏர்போர்ட்லேருந்து இப்போ கார்னால் கொ இப்போ கொள்ளையடிக்கக்கூடிய அளவுக்கு காசு கேட்பாங்க. ஒரு இரநூறுவா கேட்க வேண்டிய இடத்துல ஒரு முந்நூறுரூவா கேட்கலாம், இரநூத்தம்பது கேட்கலாம், முந்நூறு கேட்கலாம், முந்நூற்றம்பது கேட்கலாம், ஆயிரரூவா கேட்பாங்க. காலையில் மிட் நைட்லேருந்து காலையில் ஏர்போர்ட்டில் மிகப்பெரிய அவலம், மிகப்பெரிய ஒரு ஒரு அது ஒரு கேடுகெட்ட செயல், எந்த நாட்டிலையும் இல்லாத செயல். பார்க்கிங் கொள்ளை ஒரு பக்கம் ஏர்போர்ட்காரன், இலங்கையிலலாம் அப்படியே வரலாம், ஏற்றிட்டு போயிட்டே இருக்கலாம், எந்த பார்க்கிங் காசு கிடையாது. தாய்லாந்தில் அப்படி தான், ஏன்னா பார்க்கிங் கட்டணமே கிடையாது. ஸோ இங்கே பார்க்கிங் கட்டணம்னு பார்த்தா பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு காசு வாங்குறான். அது ஒரு பக்கம் கொள்ளையடி, அரசாங்கமே கொள்ளையடிக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கார் ஓட்டுபவர்கள் பலரும் கொள்ளையடித்து கொண்டிருக்கிறாங்க. எங்கே வந்து கேப் பிக்கப்னு போட மாட்டான். நீங்கள் வந்து ஏர்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கேப் பிக்கப் பாயிண்ட்டுன்னு ஒரு இடத்துல கூட போட்டிருக்காது. நீங்கள் போகிற வழியில் எல்லாம் அரித்து உங்களை வந்து நெருக்கி, சரி ரைட்டு ஓகே ஆட்டோவில் ஏறலாம் காரில் ஏறலான்னு பார்த்தா இரநூறுவாய்க்கு அறநூறுவா கேட்பாங்க. குறைந்தபட்சம் மூணு மடங்கு. பகல்லே அப்படி தான்னா இரவில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போ ஒரு வேலைக்காகவோ இப்போ நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் விமானத்தை போகிறான்னா கோடிக்கணக்கில் காசை வச்சுட்டுலாம் யாரும் விமானத்தில் போகல. ஒரு வேலை விஷயமாக ஆஃபீஸில் டிக்கெட் போட்டிருப்பாங்க, ஹைதராபாத் வரைக்கும் போயிட்டு வர வேண்டியிருக்கும், பாம்பே போயிட்டு வர வேண்டியிருக்கும். இப்படி போயிட்டு வருபவர்கள்ட்ட ஆஃபீஸில் இந்த கேபு காசுலாம் தரமாட்டான்.
ஏன்னா நீங்கள் வந்து இங்கேருந்து ஹைதராபாத்துக்கு சில நேரத்தில் ஆயிரத்தி எழுநூறுவா தான் டிக்கெட்டு. ஆனால் வீட்டிலேருந்து ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு ஏர்போர்ட்லேருந்து திருப்பி இப்போ நார்த் மெட்ராஸில் வீடு இருக்குன்னு வைங்களேன், திரும்பி ரிட்டர்ன் வர்றதுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா ஆயிடுது. ஸோ இந்த மாதிரியான கொள்ளை ஒரு பக்கம் நடக்குது. அரசாங்கம் கேடுகெட்ட அரசாங்கம் வந்து ம இந்த ஏர்போர்ட் நிர்வாகம் வந்து என்னென்னா எங்கே கேப் பிக்கப் பாயிண்ட்டுன்னு கூட இல்லை, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்காது, ஒரு போர்டு இருக்காது. வர வழி பூரா அவங்கள அரிச்சிக்கிட்டே இருப்பாங்க, வாங்க என் வண்டியில் வாங்க, என் வண்டியில் வாங்கன்னு. சரி அப்படியே ஏறி தொலைக்கலான்னு பார்த்தா இந்த கொள்ளை இந்த கொள்ளைக்கு பயந்து நடுத்தரவர் ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அலுவலக ரீதியாக போகிறவர்கள் ஏர்போர்ட்லேருந்து அப்படி லிஃப்ட்டில் ஏறி போனால் மெட்ரோ. சரி, இந்த மெட்ரோ எப்போ இருக்குன்னா காலைல ஆறு மணிக்கு தான் இருக்குது. இந்த ஆறு மணி மெட்ரோவில் பெட்டி படுக்கையும் எடுத்துக்கிட்டு இவர்கள் மவுண்ட் ரோட்லனா வீடு மவுண்ட் ரோடு மெட்ரோ பக்கத்துலேயே இருக்கும், அது ட்ரிப்ளிகேன்லேயோ வேறு எங்கேயோ இருக்கலாம். அங்கேயும் இவர்கள் கேப் பிடிச்சி போகணும், அதுக்கு ஒரு இரநூறு நூற்றம்பது இரநூறுவா வரும். இங்கேருந்து போனால் ஆயிரரூவா வரும். ஸோ அப்படி போகிறவர்கள் இவ்வளோ பெட்டி படுக்கை எடுத்துக்கிட்டு வயதானவர்கள் நோயாளிகள் எல்லாம் வருவாங்க. இந்த மெட்ரோ போய் இதில் நின்றுச்சு. அந்த விஷுவலை பாருங்கள், எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். இப்போ இதில் வெளிச்சம் தெரியுது அப்படின்னா இது செல்ஃபோன் வெளிச்சம். இந்த வீடியோவில் தெரிஞ்ச வெளிச்சம் வந்து செல்ஃபோன் வெளிச்சம். கருங்கும்முன்னு இருக்கும், குகை கருங்குகையோட பயங்கரமாக இருக்கும். எப்படி பெண்கள் தனியாக மெட்ரோவில் வர பெ ஒரு பெண் வயசு பிள்ளை வருது, இல்லை ஒருத்தர் வராங்க, ஒரு பெண் வராங்க, இருட்டுனால வீட்டிலே இருக்க மாட்டாங்க. கரண்ட் ஆஃப் ஆகிட்டா பெண்கள், பல பெண்கள் பதறி அடிச்சிடுவாங்க கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சுன்னா. இது எது இப்போ இப்போ எப்படி இந்த பொந்துக்குள்ளே கிலோமீட்டர் கணக்கில் நடக்கும்? அடுத்த ஸ்டேஷன் வரைக்கும் அது மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடி நிற்கிதோ, நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடி நிற்கிதோ, ஒன்றரை கிலோமீட்டருக்கு முன்னாடி நிற்கிதோ, அடுத்த ஸ்டேஷன் வரைக்கும் அந்த குகைக்குள்ளே பாதுகாப்பற்ற நிலையில் நடந்தே வந்து வந்திருக்காங்க எல்லாரும். உலகத்தில் எங்கேயுமே தெற்காசிய நாடுகளில் சாதாரண சின்ன நாடுகளில் கூட இந்த கேவலம் நடந்து நடக்காது. சரி, இந்த பவர் ப ஃபெயிலியர் அப்படின்றத இப்போ சிங்கப்பூர்லலாம் பவர் ஃபெயிலியரை என் வாழ்நாளில் பார்த்துருக்கேனா அப்படின்னு சொல்கிற குழந்தைகள்லாம் இருக்காங்க. நான்லாம் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டைம் ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சு நிமிஷம் பவர் கட் ஆச்சு அப்படின்னு சொல்பவர்கள் தான் சிங்கப்பூரில் நீங்கள் பார்க்க முடியும். மலேசியாவில் அதே நிலமை. ம் இங்கே வந்து மெட்ரோ ட்ரெயினுக்கே வந்து பவர் கட் ஆகி கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பவர் கட் ஆகலாம். அது வந்து இம்மிடியேட்டாக அது ரிக்கவர் ஆகிறதுக்கு இன்னொரு ஸ்டாண்ட் பை வந்து ஒரு பத்து நொடியிலேயோ முப்பது நொடியிலேயோ ஒரு நிமிஷத்தில் வந்துடணும். இதனால் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு. அது மேலே போகிறதுல தண்டவாளத்தில் போனால் கூட இறங்கி வேறு பஸ்ஸு பிடிச்சி போயிடுவான். கோவைக்குள்ளே போகிற ட்ரெயினை நீ கோவைக்குள்ளே கொண்டு போய் நிறுத்துகிற அளவுக்கு இவ்வளோ கேடு கெட்ட ஒரு நிர்வாகம் இருக்குது அப்படின்னா அது சென்னை மெட்ரோ நிர்வாகமாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாம் பதறி அடித்து உடல்நிலை சரியில்லாதவர், நடக்க முடியாதவர்கள் எப்படி போவாங்க? நீ மீட்கிறதுக்கு என்ன வச்சுருந்தீங்க? இந்த மக்கள் சிக்கிட்டாயா, உள்ள குகையில் சிக்கிட்டான், இவர்களை எப்படி மீட்பீங்க? மீட்கிறதுக்கு நீ என்ன வச்சுருக்க? என்ன பாதுகாப்பு இதை வச்சுருந்து நீ மெட்ரோவுக்கு எப்படி நீ லைசன்ஸ் கொடுத்தீங்க? மெட்ரோ இயங்குவதற்கு மத்திய அரசு எப்படி அனுமதித்தது? மக்கள் பாதுகாப்பை பற்றி ஏன் கேள்வி கேட்கல? சரி, பவர் ஃபெயிலியர் ஆச்சுன்னா ஒரு டீசலில் இதுக்காகவே ஸ்டாண்ட் பை மீட்பு வாகனம் வச்சுருக்கணும் இல்லை நீங்கள்?
ஏன்னா ஒரு கோச்சுனாலும் டீசல் கோச்சு நீ ஸ்பெஷலாக இதுக்காக வச்சுருக்கணும்ல. ஒரு ட்ராக்கில் என்ன அழுத்தி பிடிச்சாலும் பத்து நிமிஷத்தில் வந்துடும்ல. வந்து இந்த மக்களை மீட்டு கொண்டாந்து வெளிச்சத்தில் விட்டுடலாம். ஒரு ஸ்டேஷனில் ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டரில் இறக்கி இறக்கி விட்டுட்டு போயிடலாம்ல. பத்து நிமிஷத்தில் அந்த வேலையை முடிக்கலாம்ல. அதையே நீங்கள் செய்யலை. ஆ இப்போ எலக்ட்ரிசிட்டி கட் ஆயிடுச்சு, வரலையா, அவன் அதுக்குள்ளேயே சாகணுமா? அப்போது உன் மெட்ரோ ஸ்டேஷனுடைய கதவும் திறக்காதே. எல்லாமே எலக்ட்ரானிக்காக வச்சுருக்கீங்க, எல்லாம் எலக்ட்ரிஃபை பண்ணி வச்சுருக்கீங்க. உன் கதவே திறக்கலைன்னா அவன் எப்படி வெளியில் வருவான்? மூச்சடைச்சு சாகிறதா மெட்ரோவில் வந்த பாவத்துக்கு? ஸோ இப்படி ஒரு கேடுகெட்ட செயல் எந்த நாட்டிலையும் இது வரைக்கும் நடந்ததாக பதிவுகளே இல்லை. கரண்ட் கட்டானால் கூட ஆயிரும். இங்கே ரொம்ப ரேர் அது. ரொம்ப இங்கிலாந்தெல்லாம் பார்த்திங்கன்னா லண்டனில் ரயில்வே வந்து சரி பண்ணுவாங்க. எப்படி வருஷத்துக்கு ஒரு டைம் மராமத்து பண்ணி பார்ப்பாங்க. எப்போன்னா ஒரு குறிப்பிட்ட டேட்டில் நைட்டு பதினோரு மணிக்கு லாஸ்ட் ட்ரெயின், காலையில் ஆறு மணிக்கு ஃபஸ்ட்டு ட்ரெயின். இந்த பதினோரு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே ட்ராக்கே மாற்றிடுவாங்க. நீங்கள் டிஸ்கவரியில் போனால் அந்த டாக்குமெண்ட்ரி பார்க்கலாம். பதினோரு மணிக்கு ஆரம்பிப்பான், அதிரடியாக ஆரம்பித்து தண்டவாளத்தெல்லாம் கழட்டி போட்டு ஆறு மணிக்குள்ளே தண்டவாளத்தை மாட்டி ஆறு மணிக்கு முதல் ரயிலை விட்டுருவான். அவர்கள் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், தங்களுடைய திறமைகளை காட்ட வேண்டும், அது கா காட்டக்கூடியவர்கள், நிர்வாகத்தை சீரோடு நடத்தி நடத்துவாங்க. அப்படி இவங்க வந்து ஆடு மாடாக தான் மனுஷன் நினைக்கிறது. ஏதோ மெட்ரோ ட்ரெயின் எங்கேயோ விலை கொடுத்து எங்கேயோ வாங்கினோம், இத்தாலியில் குகையை போட்டான், அது ஒரு கான்ட்ராக்டை கொடுத்து போட்டான், அதை விட்டால் ஓடுது, ட்ரையல் பார்த்தா ஓடிட்டு இருக்கு, எல்லாத்தையும் ஏறு வா, உன்னை இங்கே ஏற்றி அங்கே இறக்கி விட்றேன், அங்கே ஏற்றி இங்கே இறக்கி விட்றேன். இதில் செக்கிங் ம நல்லா வாயில் வருது, அசிங்க அசிங்கமாக வருது. முதல்ல செக்கிங் இது வேறு, பிடுங்கி மயிறு வேறு. ஸ்கேனர் வச்சுருக்காங்களாம், எல்லாத்தையும் போகிறவங்களாம் செக் பண்ணுறானா, தண்ணி அடிச்சு போகக்கூடாதான், பாட்டில் கொண்டு போகக்கூடாதான், இது கொண்டு போகக்கூடாதான், அது கொண்டு போகக்கூடாதான். நீ ஒழுங்காக இருக்கியா முதல்ல? நீ ஒழுங்காக மக்களுக்கு சேவை பண்ணுறீங்களா? பதறிட்டாங்க. காலையில் ஆறு மணிக்கு எனக்கு தெரிந்தவர்கள்லாம் சிலர் ஃபோன் பண்ணி அப்படியே பதட்டம். எப்படி எப்படி நினச்சி பாருங்க, குகைக்குள்ளே ட்ரெயின் நிற்கிது, கருங்கும்னு இருட்டு, ஒன்றுமே தெரியாது. இந்த செல்ஃபோனில் டார்ச் மட்டும் இல்லைன்னா டோட்டல் காலி எல்லாரும். அப்புறம் அந்த கதவு திறக்காது, பவர் இல்லைன்னா கதவு திறக்காது. எப்படி திறந்து வந்தாங்கன்னு தெரில, உள்ளேருந்து எதை உடைத்து வெளியே வந்தார்கள்னு தெரில, அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் இன்னும் வரல. அப்புறம் அங்கேருந்து ஒருத்தராக ஒருத்தராக இறங்கி சைடில் அந்த தண்டவாளத்துக்குள்ளே குகைக்குள்ளே வரிசையாக நடந்தே வந்திருக்காங்க. கிலோமீட்டர் கணக்கில் நடந்து வந்து அந்த ஸ்டேஷனில் வந்து அங்கேயும் வந்து டோர் ஓப்பன் ஆகாமல், அதாவது பதட்டமாக இருப்பாங்க. உயிர் பயத்தில் ஆண்களும் பெண்களும் வயதானவர்களும் ரொம்ப கொடுமை அனுபவிச்சிருக்காங்க. என்ன நிர்வாகம் நடத்துறீங்க நீங்கள்? ஆ உங்களுக்கெல்லாம் எதுக்கு மெட்ரோ ரயில்? நீ இப்போ சாதாரண ரயிலை விட்டு போயிட்டு இருக்க வேண்டியதானே. சாதாரண ரயிலில் தொங்குவான், இறங்கி அவன் பாட்டுக்கு ஓடிட்டான், உனக்கு எது கதவு பூட்டின ரயிலெலாம் சே தேவை அப்படின்ற மாதிரியான ஒரு கேடுகெட்ட ஒரு நிர்வாகம் சென்னை மெட்ரோ நிர்வாகம். இப்படி அதாவது ஒரு வண்டி போகுதுன்னா சேஃப்டி மெஷர்ஸ் நீ என்ன பண்ணீங்க? சேஃப்டி ஆஃபீஸர்ஸ்லாம் என்ன பண்ணாங்க? எப்படி உனக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்க? கோவாக்குள்ளே நின்றுச்சியா? எப்படியா மீட்பீங்க மக்களை?
அதை கேள்வி கேட்டிங்களா நீங்கள்? சேஃப்டி ஆஃபீஸர்ஸு கேள்வி கேட்டு தான் நீங்கள் இது கொடுத்தீங்களா? இப்படி கொண்டு போய் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களை கொண்டு போய் சிக்க வச்சு காலையில் பதற அடித்து அவன் நெஞ்சு படபடத்து போய் நடக்க முடியாமல், பெண்கள் வயதான பெண்கள்லாம் பாவம் அவர்களை இறக்கவும் முடியாமல் அவ்வளோ ஹைட்லேருந்து இறக்கி அவர்கள் நடந்தே தக்கி தத்தி தத்தி கிலோமீட்டர் கணக்கில் நடந்து வந்து இதையெல்லாம் வந்து நிச்சயமாக அவர்கள் வழக்கு தொடர வேண்டும். சோமோட்டோவாக நீதியரசர்கள் இந்த வழக்காக இருக்கணும். அங்கே அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியாது. மெட்ரோவில் மாட்டி இருட்டுக்குள்ளே சிக்கி சீரழிஞ்சு சின்னாபின்னமாகி நடந்து கிலோமீட்டர் கணக்கில் வந்தவர்களுக்கு தான் அந்த வழி என்னன்னு தெரியும். இவர்களை நம்பி எப்படி மெட்ரோவில் ஏறுவீங்க? ஸோ இது உச்சியில் போய் நின்றுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? உச்சியில் நின்னா கூட ஆக்சிஜன் காற்று வரும், சரி மேலே நடந்து வரலாம், ரைட்டா? குகைக்குள்ளே மாட்டுச்சுன்னா எப்படி இருக்கும் இருட்டுக்குள்ளே? ஸோ இப்படி ஒரு கேடுகெட்ட நிலைமை இன்றைக்கி காலையில் நடந்திருக்கு மெட்ரோவில். இந்த மாதிரி அவலங்கள்லாம் இங்கே மட்டும்தான் நடக்கும். இவங்க இப்போ கேட்டால் வந்து தேசபக்தின்மா அகண்ட பாரதம்மா. ஒரு மெட்ரோ ரயிலை இவங்களால் ஒழுங்காக ஓட்ட முடியல. இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு தெரியல. பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.